ஒரு ஊரில் இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். அதில் ஒரு சகோதரன் குடித்துவிட்டு சதா எந்த நேரமும் உதவாக்கரை போல சுற்றி கொண்டு திரிந்தான். இன்னொரு சகோதரன் நல்லா படித்துவிட்டு நல்ல வேலைக்கு போய் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தான். ஒரு பெற்றோருக்கு பிறந்த இருவரும் வெவ்வேறு வாழ்க்கை வாழ்வதில் ஊரார்களுக்கு ஒரே ஆச்சரியம். அதில் ஒருவர் ஒரு சகோதரனிடம் கேட்டார், நீ ஏன் இப்படி இருக்கிற என்று. என் அப்பா சதா எந்த நேரமும் குடிச்சிட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் சுற்றிக்கிட்டு இருந்தார். அவருக்கு பிறந்த நான் மட்டும் எப்படி உருப்பட போகிறேன் என்று தனது வாழ்க்கைக்கு தனது அப்பாவை காரணமாக உதாரணமாகவும் சொன்னான். இன்னொரு சகோதரனிடம் கேட்டபொழுது, நான் சின்ன வயதாக இருக்கும் பொழுது எனது அப்பா குடித்துவிட்டு வெட்டியாக ஊரை சுற்றி உதவாக்கரையாக இருந்தார். நானும் அதுபோல என் வாழ்க்கையில் இருந்திடக்கூடாது என்பதை சின்ன வயதிலே அவரை பார்த்து கண்ணும் கருத்துமாக நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் இன்று நல்லா இருக்கிறேன் என்று அவனும் தனது தந்தையை உதாரணமாக கூறினான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அவரவர் பார்வையில்தான் நல்லது கெட்டது அமைகிறது. நன்றி.